எல்லாரும் நான் வந்து நார்மலா இப்ப நீ என்ன பார்க்கும்போது நார்மலா தான் தெரியும்.
ஆ. ஆமா.
இயற்கை இறைவன்றவன் நார்மலா தான் இருப்பான். நீங்க நினைக்கிற மாதிரி மாற்றமாலாம் இருக்க மாட்டான். நீங்க எல்லாம் என்னன்னா அதிக புக்குகளை படிச்சு எல்லாத்தையும் வரலாற படிச்சு இப்படிலாம் இருப்பான் இப்படிலாம் இருப்பான்
ட்ரெஸ் எல்லாம் மாத்தின்னு. ம்.
இவர் இப்படி இல்லையே அப்படின்ற எண்ணம் உங்க எல்லாருக்கிட்டையும் இருக்குது. நான் உண்மையிலேயே நீங்க யாரு இறைவனை பார்த்ததோ உணர்ந்ததோ ஒரு ஒண்ணும் கிடையாது.
ம்.
ஏன்னா அதனாலதான் நீங்க பார்க்காத விஷயத்த தெரியாத விஷயத்த அவங்க ஏதோ ஒண்ணு புதுசா ஒருத்தர் ஒரு விஷயத்த உருவாக்கி அவங்களோட அனுபவத்தை சொல்லும் போது ஓ இதுதான் சரி இப்படிதான் இருக்கும் போல நினைக்கிறீங்க. இன்னொருத்தர் வராது அவர் இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்க. அது எப்படி இருக்கும்னா ஒரே ஒரு விஷயமா அது இயல்பா இருக்கும். அது எல்லாத்தையும் மாதிரிதான் இருக்கும், எல்லாமும் அதான் இருக்கும்.
ஆ.
நான் அப்படித்தானே இருக்கிறேன்.
ஆ. ஆ.
நான் என்ன மாதிரி இருக்கிறேன்னா உங்களை சாப்பிடுறேன், நான் வேலை வெட்டிக்கு போறேன், என் தாய் தந்தையை நான் பாத்துக்கிறேன், எல்லா உயிருக்கும் நான் ஒன்றா இருக்கிறேன், எனக்குள்ள நிறைய மாற்றங்களும் எனக்கு தெரியுது.
இல்ல. ஆ.
ஆனா எல்லாமே தான் இருக்கிறேன்.
ஆ.
நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க ஒண்ணு இவர் சாப்பிடக்கூடாது, இல்ல இவருக்கு இந்த நோயும் வரக்கூடாது, இவர் வந்து என்ன எல்லாரும் எல்லாரும் பேச்சு கேட்கணும், எல்லாரும் இவர் பேச்சை கேட்கணும், ஒரு பெரிய கூட்டம் இருக்கணும்,
ம். பிரச்சனை சொன்னா உடனே தீர்த்தணும்.
ஆமா சொன்னோம்னே தீர்த்துடணும், அப்பதான் இவரு கடவுளா இருப்பாரு. இல்லைன்னா கிடையாது தானே.
ஆமா.
மேஜிக் ஷோ நச்சுக்கிறேனா இங்க
ம். ஆ. அதுதான்.
சரி பண்றதுக்கு
அப்படிதான் நமக்கு காமிக்கிறாங்க. இதோ அவர் இருக்கிறாரு, அவர் வந்திருக்காரு, இவர் வந்திருக்காரு, அவரை பாருங்க, இவரை பாருங்க.
எல்லாரும் இப்ப அப்படிதான் எடுத்துக்கினீங்க. அதனாலதான் உன்னை நீ மறக்கிற, உன் தகுதி தரத்தினால புரிஞ்சுக்க முடியல. நான் எப்படி கேட்டேன், நான் சரியில்லைன்னு தோணுது. ஆனா உண்மை இறைவன் இப்படிதான் இருப்பான்னு உங்களுக்கு யாரும் ஏத்துக்க தெரியல. இப்படி யாரும் சொல்ல மாட்டானே. அவன் இப்படி இருப்பான் தானே சொல்றான். அவர் வந்து இப்படி இது பண்ணுவாரு, அவர் வந்து அப்படி பண்ணுவாருன்னு சொல்றானே. இவர் இப்படிதான் இருப்பாருன்னு யாரும் சொல்ல மாட்டீங்களே,
ம்.
யாருக்கும் தெரியல. நான் தான் சொன்னதே, அது அப்படி இருக்காது. அது இயல்பா இங்க எது அதீதமா இருக்குதோ பெரிய இயல்புல அந்த இயல்பா தான் அது இருக்கும்.
ம்.
நீ நினைக்கிற மாதிரி நீ அப்படிதான் இருக்கணும், அப்படியே இருக்கும். இப்படிதான் இருக்கும், இப்படியே இருக்கும்.
ம்.
உன் இப்படியாவது எடுத்துங்க அத்தை. அந்த அப்படி மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறத உன் பைத்தியக்காரத்தனம் அது.
ம். ம்.
நான் தான் சொன்னேன், இறைவன்றவன் யானை தூக்குற மாதிரி இருக்க மாட்டான், எறும்பு தூக்குறவதான் இருக்கும். ஏன் அப்பதான் எல்லாரும் தூக்க முடியாது.
ம். ம்.
எறும்பு தூக்குற பொருள் யானை தூக்கும், ஆனா யானை தூக்குற பொருள் எறும்பு தூக்குமா? தூக்காது, தூக்காது இல்ல.
ம். தூக்குது.
அப்ப இறைவன் எப்படி இருப்பான்? எறும்பு தூக்குறவதான் இருப்பான். புரியுதா?
புரியுது, புரியுது ஐயா.
இதுதான் 100% உண்மை. நீங்க அதனால இறைவன்றவன் இப்படிதான் இருப்பான்னு நினைச்சு உன் முட்டாள்தனம். இறைவன்ற ரொம்ப நீ இருக்கிறதே ரொம்ப ஒஸ்டா இல்லை, அதுவா தான் அதுதான் இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டம் இல்லை, அதுவா அதுவாதான் இருக்கும்.
ம்.
புரியுது?
ம். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளவன், அவ்வளவு அதுலயே அடங்கிடும்.
அது அந்த அடங்குது. நீங்க அப்படி சொன்னா அதை எடுத்துக்க முடியாது, இப்படி சொன்னா எடுத்துக்கலாம். நீங்க எல்லாரும் எது ரொம்ப நீ நினைக்கிற மாதிரி இல்லைங்க, இவ்வளவுதான் இருக்குங்க அதுக்குள்ள.
ஆ, எல்
ஆமா, அதுக்குள்ள 100% இருக்கும்.
ம்.
எது பிரம்மாண்டம்னு சொல்றீங்க ரொம்ப சிறப்பு, அதுக்குள்ளே இருக்கும். ஆனா அதுக்கிட்ட உன்னால போக முடியாது. ஆனா இதுக்கிட்ட உன்னால போக முடியும்.
ம்.
நீ உண்மையில நாங்க தான் போக நினைக்கிறேன், அதுவும் பைத்தியக்காரத்தனம்.
ஆ.
நீ எங்க நிக்கிற அங்கேயே இருக்குதுன்னு நான் சொல்றேன். அதை நீ எடுத்துக்கினா அதுதான் நீ நினைக்கலாம். ரொம்ப ஈஸி.
ஆ.
அக்செப்டன்ஸ் பண்ணா முடிஞ்சு போச்சு வேலை.